அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆடி அமாவாசை அன்று ஞானி பிருந்தாவனர் Gnanapeetam தொடங்கி சிறிது காலங்கள் சித்தர்களின் ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே சிற்சில சத்சங்கங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அவற்றை பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் வெளியிடுகின்றோம். ஞானி பிருந்தாவனர் ஞானபீடத்தை தொடர்பு கொள்ள double zero nine one nine double four double three double nine zero two three பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு மூன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இன்றைய சித்தர்களின் ஆன்மீக ரகசிய உரையில் நாம் பார்க்க இருப்பது UnmaiYin Vilakkam. ஒரு வித்தியாசமான ஒரு டைட்டில், UnmaiYin Vilakkam. எது உண்மை, உண்மைன்னா என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு பார்ப்போம். நேற்று உங்களிடம் சர்க்குருவின் விளக்கத்தினை பகிர்ந்து கொண்டோம். யார் சர்க்குரு, யார் குரு என்ற விளக்கத்தினை உங்களுக்கு கூறியிருந்தோம். தியான முக்திக்கு உண்டான யோக சாதனைகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வழிகாட்டியாக அமைபவர் குருபிரான். தியானம் கைவல்யமான பிறகு இறைவனை, இறைவனின் சொரூபங்களை, நிலைகளை அறிவித்து அந்த நிலைக்கு போவதற்கான தவமுறை யோகத்தினை உங்களுக்கு உபதேசித்து வழிகாட்டுபவர் சர்க்குரு என்று சொல்லியிருந்தோம். இந்த சர்க்குருவின் விளக்கத்தில் தட்சணாமூர்த்தி சுவாமியை உங்களுக்கு சொல்லியிருந்தோம். எல்லாரையும் ஆலயம் சென்று, சிவாலயம் சென்று முதல்ல வெறுமனே அந்த சிலையை பாருங்கள், அந்த தோற்றத்தை பாருங்கள் என்று சொன்னோம். நாங்கள் உங்களை பரிசோதிக்கவே இந்த வார்த்தையினை சொன்னோம். நேற்று எங்களது உரையில் உங்களுக்கு ஒரு சோதனையை உட்படுத்தியிருந்தோம். எண்ணற்ற நபர்கள் இவ்வுரையினை தினசரி கேட்குறீங்க.
எந்த அளவிற்கு இதனை உணர்ந்தீர்கள் என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதற்காக நேற்று ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் வச்சிருந்தோம். ஆனால் இன்று உரைக்கின்றோம் மிகவும் வருத்தத்துடன், நாங்கள் வச்ச சோதனையில் ஒரு நபர் கூட பாஸ் பண்ணலை. ஐயா தியானம் சொல்லி கொடுங்க, ஐயா எப்படி போகிறது எல்லாம் கேட்குறீங்களே, சின்ன ஒரு டெஸ்ட், விழிப்பு நிலையே இல்லாமல் இந்த உரையினை கேட்கின்றீர்கள். மிகவும் ரொம்ப வருத்தமாக இருக்குது. நாங்கள் அதையும் உங்களுக்கு ஒரு உதாரணமாகவே சொன்னோம், ஒரு வேண்டுதலாகவும் சொன்னோம். ஐயா எல்லோரும் சிவாலயம் சென்று அந்த தோற்றத்தை பாருங்க, அதில் மறைந்திருக்கும் உண்மையை கண்டுபிடிங்க, தட்சிணாமூர்த்தி சுவாமி சிலையில் இருக்கக்கூடிய உண்மையை கண்டுபிடிங்கன்னு சொன்னோம். இதில் என்ன நாங்கள் உங்களுக்கு சோதனை வச்சோன்னு கேட்குறீங்களா? தட்சிணாமூர்த்தி சுவாமி ஆனவர் இடது காலை ஊன்றி வலது காலை இடது காலின் மேல் வைத்து இந்த இடது காலால் யமனை மிதித்து கொண்டிருந்தார் என்று சொன்னோம். இது உங்களை டெஸ்ட் பண்றதுக்காக சொன்னது. உண்மையில் தட்சிணாமூர்த்தி சுவாமியின் சிலையை பார்த்தீங்கன்னா லோகத்துக்கே குருவா வந்து உட்கார்ந்திருந்தார். சுவாமியோட சிலையை பார்த்தீங்கன்னா எப்படி வடிச்சிருக்காங்க சித்தர்கள்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர், வலது காலை யமனை மிதித்து இடது காலை வலது காலின் மேல் போட்டிருப்பார். இந்த உண்மையை ஒரு நாள் ஆச்சு நாங்கள் பேசி, நீங்கள் எல்லாரும் கேட்டு இது வரைக்கும் ஒரு மெசேஜில் ஐயா நீங்கள் இப்படி சொன்னீங்களே இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்களா? இந்த செகண்ட் வரைக்கும் கேட்கல. இன்னும் ஒரு படிநிலை மேலே போய் உங்களுக்கு உண்மையை சொல்லுகின்றோம். காலை வைத்து மிதித்தல் என்பது சுவாசத்தின் கலையை சொல்வது. தயவு செய்து நாங்கள் உங்களிடம் சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், காதால கேட்காதீங்க. இந்த ஆன்மீக உரையினை, நாங்கள் சொல்லக்கூடிய ஆன்மீக உரையினை காதால் கேட்பதை விட்டுவிட்டு இதயத்தால் கேளுங்கள். அமைதியாக உட்காந்து கேளுங்க. இதில் இருக்கிற உண்மைகள் வந்து அந்த மாதிரி ஒரு அளப்பெரிய உண்மைகள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த உண்மைகளை கேட்பதோடு நிறுத்தி விடாதீர்கள், அதை உணர வேணும். எப்படி சாப்பிட்ட உணவு செரிக்கலைன்னா எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. உடனே அதுக்கு வந்து ஒரு சோடா தேவைப்படுது, வெத்தலை சீவ புயலை தேவைப்படுது, ஏதோ ஒன்று போட்டு செரிக்கணும். செரிக்கலைன்னா என்ன ஆகுது? ஃபுட் பாய்சன் ஆகிடுது. ஃபுட் பாய்சன் ஆகி அப்புறம் மருத்துவர்களை போய் பார்க்குற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம் இல்லையா? ஆன்மீக உரைகளை வெறுமனே கேட்டாலும் அதுவும் ஃபுட் பாய்சன் ஆகிடும்.
ஐயா அவங்க அதை சொன்னாங்க, ஐயா ஐயா அவங்க இதை சொல்றாங்க, இந்த விளக்கம் உண்மையா அந்த விளக்கம். அனுபவிங்க, அனுபவிச்சு பாருங்க. அனுபவிச்சு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அது உங்களுக்கு சொந்தம். இல்லை என்றால் அதுவும் உங்களுக்கு வருகின்ற ஒரு கற்பனை தான். ஆன்மீகமும் நாங்கள் சொல்லக்கூடிய உரைகளும் நீங்கள் அதை அனுபவிக்கும் பொழுதுதான் வாழ்க்கையில் அது வந்து உண்மையாக உங்களுக்கு அது உணர முடியும். நீங்கள் அதுதான் அனுபவம். சின்ன ஒரு விஷயத்தை சொல்லி விளக்கலான்னு நினைக்கிறேன். கங்கையில் நீராடுனா முக்தி கிடைச்சிடுது அப்படின்னு எண்ணற்ற நபர்கள் காசி யாத்திரைலாம் போய் கங்காஸ்தானம்லாம் பண்ணுறோம். சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் சின்ன ஒரு டவுட். பார்வதி அம்மா கேட்குறாங்க, ஐயனே இங்கே வந்து இந்த கங்கையில் வந்து எல்லாம் நீராடுறாங்களே, இவங்கெல்லாம் வந்து மோட்சத்தை அடைகின்றார்களா அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையில் எவன் ஒருவன் கங்கையின் புனிதத்தை உணர்ந்து குளிக்கின்றானோ, ஸ்தானம் செய்கின்றானோ அவனுக்கு கண்டிப்பான மோட்சம் உண்டு அப்படின்னு ஐயா சொல்றாரு. அப்போ இதில் யார் உண்மையில் மோட்சத்தை அடைவார்கள், யார் உண்மையாக உணர்ந்து இங்கு ஸ்தானம் செய்கிறாங்க அப்படின்னு திருப்பி பார்வதி தேவி கேட்குறாங்க. அதுக்கு சிவபெருமான் சொல்றாரு, இதை ஏன் உனக்கு வந்து நான் பதிலாக சொல்லணும், ஒரு டெஸ்டே வச்சுடுவோம். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான நபர்கள் இப்போ குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, நான் வந்து தண்ணியில் போய் நின்றுக்கிறேன், நீ என்ன செய்யற, என்னோட வீட்டுக்காரர் நீ கரையில் நின்றுக்கோ, என்னோட வீட்டுக்கார தண்ணி இழுத்துட்டு போகுது இழுத்துட்டு போகுதுன்னு சொல்லு, எல்லாரும் காப்பாற்ற வருவாங்க. அப்போ நீ அவங்கக்கிட்ட எல்லாத்திட்டையும் சொல்லு, யார் ஒருவர் பாவமே செய்யலையோ அவர்கள்தான் என் கணவரை காப்பாற்ற வேணும், இல்லைன்னா குதிக்கிறவங்க அவங்களும் சேர்த்து தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுவீங்க என் வீட்டுக்காரோட, என் வீட்டுக்கார் வந்து ஒரு நல்ல தவம் பண்ணக்கூடியவர் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கங்கையில் ஒரு மார்பளவு தண்ணியில் போய் சிவபெருமான் நிற்கிறார். அப்போ பார்வதி தேவி, இவங்க இருவரும் மாறு வேடத்தில் இருக்காங்க. பார்வதி தேவி, என்னோட வீட்டுக்காரரை இந்த மாதிரி தண்ணி இழுத்துட்டு போகுது தண்ணி இழுத்துட்டு போய் யாராச்சும் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து காப்பாற்றுறதுக்கு பல அன்பர்கள் வந்து முன் வராங்க. அப்படி முன் வரும்போது பார்வதி தேவி அழகாக சொல்கிறாங்க, யார் ஒருவர் பாவமே செய்யவில்லையோ அவங்க தான் என் கணவரை காப்பாற்ற முடியும், அவர் பெரிய தவவான். மீறி நீங்கள் போய் பாவம் பண்ணவங்க போய் தண்ணியில் குதிச்சு அவங்கள கையை பிடிச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து தண்ணியில் போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான், நம்ம ஆளுங்க அப்படியே பேக் வாங்கிட்டான். ஏன் எல்லா பையலும் பாவிப்ப, எல்லாருக்கும் மனசில் ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆஹா அந்த அம்மா சொல்கிறது உண்மை அப்படின்னு நினச்சிட்டு எல்லாம் பின்னால் வாங்கிட்டான். ஒரே ஒரு நபர் திடீர்னு தண்ணியில் குதிச்சார். தண்ணியில் குதிச்சு நேராக போய் சரசரன்னு சிவபெருமான கையால் பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டார். இருந்த கூட்டத்திற்கெல்லாம் வியப்பு, ஆஹா ஒரே ஒரு பாவமே பண்ணாத ஒருத்தவன் அந்த பெரியவரை காப்பாத்திட்டானே அப்படின்னு எல்லாருக்கும் ஒரே வியப்பு.
அப்போ சிவபெருமானும் பார்வதி தேவியும் அவனுக்கு அருள் புரிகிற மாதிரி, ஏன்பா நீ பாவமே செய்யலையா, நீ பாட்டிக்கு இந்த மாதிரி குதிச்சு இது பண்ணிட்டு உன்னை தண்ணி எடுத்துகிட்டு போனால் என்ன ஆகும் அப்படின்னதுக்கு அந்த நபர் சொன்ன பதில் சிவபெருமானிடமும் பார்வதியிடமும், ஐயா நான் இங்கே ஒரு ஆண்டு காலமாக சமயக்காரனாக வேலை பார்க்குறேன். இந்த நதியில் குளிச்சோன்னா எல்லா பாவமும் போகும்னு இங்கே வர டூரிஸ்ட் எல்லாம் பேசிக்கிட்டாங்க. இந்த அம்மா சொன்னாங்க, பாவம் தொலைத்தவர்கள் தான் என் கணவனை இழுக்க வேண்டும்னு. இந்த நதியில் குளிச்சா பாவம் போயிடும், அதனால தான் நான் முதல்ல இந்த நதியில் வந்து நம்ம முழுகிட்டேன், முழுகி தான் உங்களை நான் கைப்பிடிச்சி இழுத்தேன், என் பாவம்லாம் அந்த நதி வாங்கிக்கிச்சு, அதனால நான் வந்து பாவமற்ற புண்ணியவனாக மாறிவிட்டேன், அதனால உங்களை கையை பிடிச்சி இழுத்தேன், நான் உள்ளார போகலை அப்படின்னு சொன்னான். அப்போதுதான் சிவபெருமானும் பார்வதியும் பேசிக்கொண்டார்களாம். சிவபெருமான் சொன்னாராம் பார்வதியிட்ட, பார்த்தாயா, இது போன்ற யதார்த்தமான ஆள் ஆள்களால் தான் ஆன்மீகத்தை உண்மையை உணர முடியும் அப்படி என்று சிவபெருமானும் பார்வதியையும் அவனுக்கு காட்சி கொடுத்து மோட்சத்துக்கு அவனுக்கு வழிகாட்டியதாக ஒரு கதை. கங்கையில் போய் ஸ்தானம் செய்தால் புண்ணியம் என்று யாரோ ஒருவர் சொன்னதை நம்பாதீர்கள். அதில் குளித்து அனுபவித்து அதை உணர்ந்திருங்கள். உண்மையை நீங்கள் உணரும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த ஜென்மத்திலேயே உங்கள் எல்லோருக்கும் ஞான முக்தி கிடைத்திடும். இது சத்தியம்.